ஏட்டி ப்ளீச்சிங் பவுடரு என்ன டீ? உங்க மாமியார் வீட்டில் இல்லை பிள்ளையே. ஆமாக்கா, எந்த பயணம் போச்சோ. அது சரி டீ, உன் வீட்டுக்காரங்க கிரிக்கெட் விளையாட போயிருக்கா? ஓக்க என்ன டீ சொல்லுதா? கிரிக்கெட்டா? வேலை வெட்டிக்கெல்லாம் போகலையா? என்னத்த சொல்லக்கா, அவருக்கு தலையில அடிபட்டதும் பட்டுச்சு, 20 வயசு பையன் மாதிரியே நடந்துக்கிடுறாரு. ஞாயிற்றுக்கிழமையான கிரிக்கெட் விளையாட போறதும் ராத்திரியானா பிக் பாஸ் பார்க்கறதுமா இருக்காரு. என்னத்த சொல்ல, என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு. சரி விடுட்டி, இப்படி இருந்தா எப்படிக்கா சம்பாதிச்சு குடும்பத்தை நடத்த? நான் தான் எதுவும் வேலை வெட்டிக்கு போலாமான்னு இருக்கேன். ஏட்டி தீபாவளி நேரம்ல ஜவுளி கடையில் பார்ட் டைமா சாப் போட்டிருப்பாவோ, நீ வேணா விசாரிச்சு பாரா. ஆ சரிக்கா.
எக்க
வாங்கட்டி வாங்கட்டி.
எக்க உங்க மாமியார் வீட்ல இல்லையோ?
ஆமா இழுவ, எப்படி இவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்சா?
ஆமா, உங்க மாமியார் இருந்தா இப்படி உட்காந்து கதை விட முடியுமாக்கும்? கழனி தண்ணி எடுத்துலாம் தெளிச்சு விடும்.
அதுவும் சரிதான் டி, உட்காருங்க உட்காருங்க. என்ன டீ ஆளெல்லாம் கையிலே பிடிக்க முடியல.
எஸ் மெயிலி அக்கா, நான் கேட்க வேண்டிய கேள்வி நீங்க ஏன்ட்ட கேட்காதியா அம்மா?
இருட்டி இருட்டி, இந்த கூட்டத்துக்கெல்லாம் தலைவின்னு ஒருத்தி வருவா, அவ சொல்லுவா.
ஏ என்ன எல்லாரும் எப்படி இருக்கிய?
நான் சொல்லலை, இந்த வந்துட்டா பாரு. ஏட்டி மல்லிகுட்டி, இப்படி ஒரு பொறுப்பு துறப்பு இல்லாமல் இருந்தா எப்படி?
என்னக்கா சொல்லுதிய? என்ன பொறப்பு என்ன தொறப்பு?
பொறப்பு இல்லை டீ, பொறுப்பு டீ.
அது எந்த கடையில கிடைக்கு?
சரியா போச்சு போ.
இந்த மூட்டையை கொண்டு வந்து சேர்க்கக்குள்ள நம்மளும் மூட்டை கட்டிடுவோம் போலயே.
என்ன டீ சொல்லுதா? என்ன மூட்டை?
மூட்டை பிரிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். ஆமா, இந்த ஒரு வாரமா எங்க போனீங்க? ஒரு தகவலும் இல்லை, ஒன்றும் இல்லை. கொஞ்சமாட்ட பொறுப்பு இருக்காக்கா? நம்ம ஃபேன்ஸ் அவ்வளோரும் ஏக்கா எங்க போனீங்க வீடியோ போடாம, வீடியோ எப்போ போடுவீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாவோ. மொதல் அவங்களுக்கு பதில் சொல்லுங்கக்கா.
அவ்வளவுதானே சொல்லிடுவோம். மக்களே, மொத உங்ககிட்ட ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுக்கிட்டே அம்மா. எதுக்குன்னா உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம நான் திருச்செந்தூருக்கு ஓடிட்டேன். ஓடிட்டேன்னா நீங்க தப்பா நினைக்க கூடாது. அம்மா வீட்டுல இருந்து அழைப்பு வந்துச்சு, அதனால சந்தோஷமா தான் போனேன்.
எதுக்கு டீ போனா அதை முத சொல்லு.
எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம குலசேகரன் பட்டணத்துல தசரா விழா நடந்துல்ல, அந்த தசராக்கு தான் போயிருந்தேன் ஊருக்கு. ஒன்றும் சும்மா இல்லை பார்த்துடுங்க. 4 வருஷம் கல்யாணம் முடிஞ்ச 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் நான் போயிருக்கேன். அந்த ஆனந்தம் தான் ஒரே ஓட்டம்ல ஓடிட்டேன். மூட்டை முடிச்செல்லாம் ஒரு நாளுக்கு முன்னாடியே கட்டியாச்சு. உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சேன். என்னதோ என்னதோ தெரியல பார்த்துடுங்க. இந்த ஊருக்கு போகணுங்கிற ஆனந்தத்துல என்னது இப்ப எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. மொபைல கையில எடுக்க மனசு வரலன்னு பார்த்துடுங்களா. அங்க போயிட்டு 4 வருஷத்துக்கு அப்புறம் அந்த திருவிழாவை பார்க்க போறோங்கிறது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்து. பிறகு அம்மா அப்பா அக்கா தங்கச்சி தம்பி அக்கா பிள்ளைகளு இப்படின்ட்டு நம்ம எல்லாரும் கிடந்தோமா, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்து பார்த்துடுங்க. சந்தோஷம் நம்ம கூடவே இருக்கும்போது நமக்கு எதுக்கு மொபைல்னு நான் எடுக்கல. அதான் உங்களுக்கு ஒரு தகவலும் சொல்ல முடியாம போயிட்டு. நேற்று தான் வந்தேன். வந்த உடனே இந்த வீடியோ ரெடி பண்றேன். அம்மா வீட்டுக்கு போனாலே சந்தோஷம் தான். நீங்களும் அந்த லீவுக்கு யார் யாரெல்லாம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சரி சரி, வாங்க நம்ம கதைக்குள்ள போவோம்.
ஆயக்க எல்லாரும் எப்படி இருக்கியா? நல்லா இருக்கியலா? பிள்ளை குட்டியெல்லாம் எப்படி கிடக்கு?
எல்லாம் நல்லா தான் கிடக்கு. நீ தான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கா. அங்க அப்பா அம்மா எல்லாரும் எப்படி இருக்காவ?
எல்லாரும் நல்லா இருக்காவுக்க. என்ன அங்கிருந்து வர்றதுக்கு தான் மனசு இல்லை. என்ன பண்றது, நம்மளும் பிள்ளை குட்டின்னு ஆகி போயாச்சு. அப்புறம் அதுவளையும் பார்க்கணும்ல. வேலைக்கு போனாதான் சோறு. அதனால நம்மளும் ஒரு 5 நாள் இருந்துட்டு கிளம்பி ஓடி வந்தாச்சு.
சரி சரி, வருத்தப்படாத டீ. பொம்பளையா பிறந்தாலே அதானே இது.
அதான் முத சொல்லுங்க. அதெல்லாம் இருக்கட்டக்கா.
வரச்சிலேயே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வரையில என்ன இருக்கு அதை கேளு முத. ஐயோ, என் மவ எப்பயாவது ஒரு கதனை வருதுன்னு எங்க அப்பா அவ்வளவு பண்டத்தையும் வாங்கி குமிச்சிட்டாரு. பத்தாத குறைக்கு எங்க அம்மா கருவாடு மீன் அப்படி இப்படி புளி அது இதுன்னு வாங்கி குமிச்சிட்டாவ. என்னத்த என்ன இருந்தாலும் அம்மா வீடு அம்மா வீடு தான். பத்தியா மூட்டை முடிச்சோட வந்திருக்கேன். மாமியார் வீட்டுல இப்படி வர முடியுமா? சின்னதா எதுவும் பொருள் எடுத்தாலே என் வீட்டுல இருக்கிறதெல்லாம் வாரிட்டு போறதுக்கு வந்துட்டீங்களேன்னு கேட்காவ. அதான் பொம்பளை பிள்ளைகளுக்கு என்னைக்கு அம்மா வீடு அம்மா வீடு தான், சும்மா சொல்லக்கூடாது. எங்க அம்மைக்கு மொத்தம் நாங்க 5 பொம்பளை பிள்ளைகள், நான் 4வது. <laughs> எப்படின்னு பாத்துக்க. எனக்கு இவ்வளவு மூட்டைனா அப்ப எங்க அக்கா கறிகளுக்குலாம் எவ்வளவு பெரிய மூட்டை போயிருக்குன்னு பாத்துக்க. சந்தோஷமா தான் இருக்கு. என்ன அப்பா அம்மா பிரிஞ்சு இவ்வளவு தூரத்துல கிடக்குமேன்ட்டு கொஞ்சம் வருத்தமாவும் இருக்கு.
ஏக்க இவ்வளவு தூரத்துல இருக்கும்போதே இவ்வளவு பெரிய மூட்டையை நீங்க கட்டிட்டு வந்திருக்கீங்கன்னா பக்கத்துல எல்லாம் கிடந்தாச்சக்கம் எப்ப உங்க அப்பா அம்மா சொத்தையே அழிச்சு விடுவீங்களாட்டு இருக்கு.
<laughs> ஐயாட்டி, நான் எதுவும் வேண்டாம்னு தான் சொன்னேன். எங்க அப்பா தான் பாசத்துல வாங்கி கும்பிட்டுட்டாரு.
சரி சரி, வந்ததும் வந்தியே, எங்களுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கிய?
ஏட்டி, நல்லா மிச்சரு காய்ச்சரு முறுக்கு.
என்னது மிச்சர் காய்ச்சல் முறுக்கா? ஏக்க இங்க கிடைக்காத பண்டமாக்கா அங்க கிடைச்சிட போகுது.
ஏட்டி, என்னதான் நம்ம அசல் ஊர்ல பண்டம் தின்னாலும் நம்ம உள்ளூர் பண்டத்தை தின்னு பார்த்திருக்கியா? நீ கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த ஏணிப்படி மிட்டாய் இங்க கிடைக்க மாட்டி, நீ வாங்கி தான் பாத்துருவோம். அதுவும் இல்லாம கருப்பட்டி மிட்டாய், அதுல ஏணிப்படி மிட்டாயிலே கருப்பட்டி போட்டு செஞ்சிருக்காவ. அதை விடட்டி பக்கோடா தெரியுமாட்டி? பக்கோடா இங்க இருக்கா? இங்க இருக்கா நீ சொல்லு. இருந்துச்சுன்னா நீ வாங்கி தான் பாத்துருவோம். நம்ம ஊர் பண்டமே தனி அழகுதான் டி.
ஏக்க நீங்க சொல்லும் போதே சாப்பிடணும்னு நாக்கு ஊறுதே.
ஊரோ ஊரோ ஸ்மெயிலேக்கா எங்க அம்மாட்ட, எம்மா இங்க ஊர்ல புளியெல்லாம் உடனே பூச்சி வச்சிருதுமா அப்படின்னு தான் சொன்னேன். உடனே எங்க அப்பா கடைக்கு போய் ஒரு 5 கிலோ புளி, ஆமா இந்த பாருங்க சாக்குக்குள்ளதான் இருக்கு, புளி வாங்கிட்டு வந்துட்டாவ. கொட்டை எடுத்ததா எடுக்காததாக்க? வீட்டுக்கு வாட்டி காமிக்கேன். அது மட்டுமா கருவாடு, ஏ அம்மா என்ன சால கருவாடு தெரியுமாக்கா? 100 ரூபாய்க்கு ஒரு கவர் நிறைய வாங்கிட்டு வந்தா ஓகே எங்க அம்மா. 10 ரூபாய்க்கு 7 கருவாடா, பரவாயில்ல.
ஏக்க கருவாட்டு குழம்பா அப்ப மணக்கம் இனி உங்க வீட்டில்.
ஆமா, இனி இந்த செவ்வாய் வெள்ளியை தவிர மீதி எல்லா நாளும் கருவாடு தான். தக்காளி வெங்காயம் நறுக்கி போட்டு பச்சை மிளகாய் போட்டு அதில் கருவாடு கொஞ்சோள சுட்டு போட்டு வதக்கி எடுத்தோம்னா கருவாட்டு தொக்கு. பிறகு தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சோம்னா கருவாட்டு குழம்பு. அப்புறம் அது கூட கொஞ்சம் சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு எடுத்தோம்னா கருவாடு என்ன சொல்லலாம், பொடி மாஸ். ஆமாம், நம்ம இஷ்டத்துக்கு ஒவ்வொரு டிஷ்ஷு செஞ்சுக்கிட வேண்டியதுதான். பாத்தியலக்கா கருவாடு இங்கே எப்படி கிடைக்குமா? ஒரு கவருக்குள்ள 4 பிஞ்சு போன கருவாடை வச்சுட்டு 20 ரூபான்னு சொல்றானுவ. இந்த கருவாடு பாருங்க எவ்வளோ நல்லா சுத்தமாக இருக்கு, அதுவும் பிய்யமும் முழுசா இருக்கு.
ஏட்டி அப்ப சாப்பாட்டுக்கு இனி வந்துட வேண்டியதான்.
ஆ வாங்க தாராளமா. இனி அந்த புளியை கரைச்சி ரசம் வைக்கச்சுலையும் இந்த கருவாடை பிச்சு போட்டு குழம்பு வைக்கச்சுலையும் எங்கள் அப்பா அம்மா ஞாபகம் தான் வரும்.
அடேங்கப்பா, ஊருக்கு போனதும் போனியே ஒரே அப்பா அம்மா புராணம் தான்.
என்ன பண்றது டி, பொம்பளை பிள்ளையா பறந்து தொலைச்சிட்டோமே, பக்கத்துல இருக்க முடியாத ஒரு கொடுமை. வேற என்ன செய்ய? ஏக்கா நான் ஒன்றும் சும்மா வரல, வரச்சிலே ஒரு நல்ல பிசினஸ் ஐடியாவோட தான் வந்தேன் தடுங்க.
என்ன டீ?
வேற ஒன்றும் இல்லைக்கா, நான் மொதல் ஒரு இட்லி கடை போட்டிருந்தோம்ல, அது அப்புறம் சோனியா கல்யாணம் அது இதுன்ட்டு அப்புறம் தள்ளி போயிட்டு அப்புறம் கடையும் இல்லை கல்லாவும் இல்லை. அதான் எங்க அம்மா கொடுத்து விட்ட கருவாடை வச்சு மறுபடியும் கடை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன்.
என்னதுக்கா, கருவாட்டு கடையா?
இல்லட்டி, சமையல் தான். காலையில இட்லி பொங்கல் தோசைன்னு போட்டாலும் மதியம் இந்த கருவாட்டு குழம்பு, அப்புறம் மீன் சிக்கனு அது இதுன்னு செய்யலாம்ல. மறுபடியும் ஹோட்டலை தொடங்கலான்னு தான் இருக்கேன்.
நல்லதா போச்சு டி.
ஏங்க?
ஆமாக்கா, நாங்களும் தீபாவளி டைம் வருதுல்ல, ஏதாவது ஜவுளி கடைக்கு வேலைக்கு போகலான்னு தான் பார்க்கோம்.
இன்னும் பாரு, எல்லாரும் முன்னாடியே பேசிலாம் வச்சிருக்காவே.
ஏடி, முன்னாடியும் பேசல பின்னாடியும் பேசல. இப்போதான் ஸ்மெயிலி அக்கா சொன்னாவ, தீபாவளி நேரம் எங்கேயாட்ட கடையில் வேலை இருக்குமான்னு கேட்போமான்னு கேட்டாவ.
அப்போ மல்லியக்கா ஹோட்டலை திறக்க போறாவ, நீங்க ரெண்டு பேரும் ஜவுளி கடைக்கு வேலைக்கு போறிய, நான் என்ன பண்றது?
ஏடி, நாங்களும் குடும்பம் குட்டின்னு ஆயிட்டோம், அதனால வேலைக்கு ஓடுதோம். நீ நல்லா வீட்டுல சும்மா தானே இருக்கா, என்னத்தையாவது படி, இல்லாட்டி பாபுக்கு என்னென்ன சமைச்சு கொடுக்கலான்ட்டு உட்காந்து சமைச்சு பழகு.
அதானே, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் வச்சுக்கிட்டு வேலைக்கு போறதெல்லாம் நல்லா இருக்காது நெட்டூஸ்.
அப்படி சொல்லுதீங்களா? சரி, அப்ப கல்யாணத்தை முடிச்சிட்டு நானும் ஒரு குட்டியை போட்டுட்டு பிள்ளைங்குட்டியமா ஆகி நானும் கடைக்கு வந்துடுறேன்.
அடக்கிரிக்கி எக்க, அப்ப எனக்கு?
ஏட்டி, எங்களுக்கெல்லாம் ஒரு வேலை கிடைச்ச மாதிரி உனக்கும் ஒரு வேலை கிடைக்கும், நம்பிக்கையா இரு.
அதானே, தீபாவளிக்கு என்ன ஒரு 10 நாள் தான் இருக்கு என்னக்கா, அதுக்குள்ள கொஞ்சம் கடையை போட்டு ஓரளவுக்கு சம்பாதிச்சோம்னா பிள்ளை குட்டிகளுக்கெல்லாம் துணி எடுத்துடலாம். நாளையில இருந்து பிசினஸ்ல இறங்கிடணுக்கா.
ஆ சரி டி, நாங்களும் இன்னைக்கு சாயந்தரம் கடைக்கு வேலை கேட்க தான் போகிறோம்.
இக்க அப்ப ஆளாளுக்கு இப்படி வேலைக்கு போயிட்டியேனா நம்ம இனிமே ஒன்னா சந்திச்சு பேச முடியாதா?
ஏட்டி, மனுஷ பையன் இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு எதுக்கு கண்டுபிடிச்சிருக்கான்? வேலை வெட்டிக்கு போறையெல்லாம் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிடட்டும், பிள்ளை குட்டியோட கடந்து விளையாடட்டும், தனக்கு தேவையானதை செஞ்சுக்கிடட்டுங்கிறதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை. ஆமா ஆமா, கரெக்டா சொன்னியேக்கா. ஆனா சின்ன திருத்தம் டி, இந்த பெண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறது ஒரு லீவு நாள் கிடையாது, அது வந்து எக்ஸ்ட்ரா டியூட்டி.
கரெக்டாக சொன்னப்போ.
ஏன்க்கா அப்படி?
உனக்கு இப்போ புரியாது டி, உனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் புரியும். ஆமா, அப்பதான் வீட்டுக்காரன் சிக்கனு கறி மட்டன் எடுத்துட்டு வந்துட்டு எனக்கு அது செஞ்சுதான் இது செஞ்சுதான் உயிரை வாங்குவான். நமக்கு எப்பயும் போலதான் வேலை இருக்கும். முடிஞ்ச தலைவலியும் வந்துடும் அன்னைக்கு. சரிக்கா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். சாயந்தரமா வீட்டுக்கு வாங்கக்கா. மூட்டையை பிரிச்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் வெளியே எடுக்கணும். அதை இங்கனே எடுத்தானே. ஏடி, எங்க அம்மா புளி தேங்காய் முருங்கைக்காலாம் கொடுத்துட்டாவட்டி எல்லாம் மேல மேல கிடக்கு. வீட்டுல போயிட்டுன்னா கொட்டி எல்லாம் பங்கு பிரிச்சு வைக்க வந்து எடுத்துக்கிடுங்க.
ஏட்டி மல்லிகுட்டி, எப்படி டி உனக்கு இப்படி ஒரு தாராள மனசு இருக்கு?
இதுல என்னக்கா இருக்கு? எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்றதா நல்லா இருக்கும். நான் மட்டும் ஒத்தமுட்டியே சாப்பிட்டு என்னத்தை கண்டு போறேன்? அது ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்து சாப்பிடணுக்கா.
சரி டி, அப்போ சாயந்தரம் வீட்டுக்கே வந்துடுறோம்.
ஆ சரிக்கா. மக்களே, இப்போ வந்து நாங்கள் எதுக்கு வீடியோ போடல, எதுக்கு வீடியோவில் வரலன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், ஒரு வாரம் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம் பார்த்துடுங்க. சொல்லாமல் போனது தப்பு தான், இருந்தாலும் ஒரு சந்தோஷத்தில் போயிட்டேன்னு வைங்களாம். திரும்பவும் வந்துட்டேன். இனிமே நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வரும். ஏற்கனவே நம்ம சேனலில் போயிட்டுருக்க சோனியா சிவா மேரேஜ் லைஃபு, அப்புறம் வந்து பூரணி விக்கி அவங்க மேரேஜ் நடக்க போகிறது, பாபு nettavalli இவங்க மேரேஜ் நடக்க போகிறது, எல்லா வீடியோவுமே வரும். கூட கூட இந்த சமையல் வீடியோவும் வரும் பார்த்துடுங்க. ஆமாம், நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? சரி மக்களே, நாளையிலேருந்து வீடியோ கண்டினியூஸாக வரும், நீங்கள் தவறாமல் பாருங்கள். ரொம்ப நன்றி மக்களே.